Hello everyone, welcome back to our channel. Today we are going to see devotional song. Devotional சாங்கில் நம்ம இன்றைக்கி என்ன சாங் பார்க்க போகிறோம்னா வாசவி அம்மன் சாங் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? Let's move on to the song. அந்தி மயங்கிடும் வேளையிலே தீபத்தின் அருள் மலை ஒளியினிலே வந்துதித்தாள் நம் வாசவாம்பா. கமல நயன கன்யகாம்பா. கால்களிலே கொஞ்சம் சலங்கை கட்டி பொன்னாபரண வளையல் பூட்டி வைரமணி மாலை அசைந்திடவே வைடூரிய கிரீடத்தில் கொலுவிருப்பாள். தனங்களை தருவாள் வாசவாம்பா. தானியத்தை பொழிவாள் கன்யகாம்பா. சந்தானம் அளிப்பாள் வாசவாம்பா. சந்தோஷ சாகரி கன்யகாம்பா. நறுமண மலர்கள் சூடிக்கொள்வாள். ரக ரக பட்டினை அணிந்து கொள்வாள். நாகாபரணத்தில் நாணம் கொண்டு கலகலவென்றவள் நகை தேடுவாள். அந்தி மயங்கிடும் வேளையிலே தீபத்தின் அருள் மலை ஒளியினிலே வந்துதித்தாள் நம் வாசவாம்பா. கமல நயன கன்யகாம்பா. கமல நயன கன்யகாம்பா. கமல நயன கன்யகாம்பா. Thank you. இந்த சாங்கோட லிரிக்ஸ் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அட்டாச் பண்ணியிருக்கேன். போய் நீங்களும் பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Thank you.